குரு ராகவேந்திர சுப்ரபாதம் உள்ளடக்கங்கள்சுப்ரபாதம் என்பது ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் ஓதப்படும் ஸ்லோகங்களின் தொகுப்பாகும். குரு ராகவேந்திர சுப்ரபாதம் ஸ்ரீ ராகவேந்திர பக்தர்கள் மத்தியிலும் மத்வ பிராமண சமூக மக்கள் மத்தியிலும் மிகவும் பிரபலமாக இருந்தது. மேலும் அவர்கள் தங்கள் குருவின் அற்புதமான சுப்ரபாதத்தைக் கேட்பதற்காக தினமும் காலையில் தங்கள் மியூசிக் பிளேயரை இயக்குவது வழக்கம். குரு ராகவேந்திரர் ஒரு சிறந்த மத்வ துறவி. அவர் சாதி, மதம், சமூகம் மற்றும் மதத்திற்கு அப்பாற்பட்டு தனது பக்தர்கள் அனைவருக்கும் தனது அருளை பொழிந்து வருகிறார். mantralayam த்தில் ஜீவ சமாதியில் வீற்றிருக்கும் அவர் பக்தர்களுக்கு அற்புதமான முறையில் அருள் பாலிக்கிறார். இந்த சுப்ரபாதத்தை கேட்பவர்கள் இந்த பூமியில் எல்லாவிதமான செல்வங்களையும் அடைவார்கள். மேலும் அவர்கள் குரு ராகவேந்திரரின் நிரந்தர ஆசீர்வாதத்தைப் பெறுவார்கள். சுப்ரபாதத்தில் உள்ள உள்ளடக்கங்கள் பின்வருமாறு: குரு ராகவேந்திரரே, திம்மண்ணாவின் குமாரன், புனிதர்களில் மிகச் சிறந்தவன், உங்கள் அன்புக்குரிய மகாவிஷ்ணுவை அதிகாலை பிரார்த்தனை செய்ய எழுந்திருங்கள். குரு ராகவேந்திரரே, நீரே கற்றறிந்த அறிஞர்களில் சிங்கத்தைப் போன்றவர். உங்கள் பக்தர்களை பாதுகாப்பதற்கும் முழு பிரபஞ்சத்திற்கும் செழிப்பைக் கொண்டு வருவதற்கும் தயவு செய்து உங்கள் தூக்கத்தை விட்டுவிடுங்கள். கல்விக் கடவுளான அன்னை சரஸ்வதி உங்கள் நாவில் நிரந்தரமாக தங்கி வேதப் படிப்பில் நாளுக்கு நாள் பிரகாசிக்கச் செய்கிறாள். என் அன்பு குருவும் சிறந்த விஷ்ணு பக்தருமான இறைவா, நான் உங்களிடம் அதிகாலை பிரார்த்தனை செய்கிறேன். குரு ராகவேந்திரரே, உங்கள் பக்தர்களின் வாழ்வில் நல்ல மாற்றங்களைக் கொண்டு வருவதற்காக இந்த பூமியில் அவதரித்த தெய்வீக தேவ சங்குகர்ணர் நீங்கள். ராமபிரானுக்கு உங்கள் கைகளில் பூஜை செய்ய எழுந்திருங்கள். குரு ராகவேந்திரரே, நீங்கள் சிறந்த பாகவத பக்த பிரகலாதன். உங்களை வழிபடுபவர்களுக்கும் நரசிம்மரின் அளப்பரிய அருள் கிடைக்கும். பிரம்மா, சிவன், முருகன் முதலான தேவர்கள் எல்லாம் உங்களைச் சூழ்ந்து கொண்டு தங்கள் அபரிமிதமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு வழங்குகிறார்கள். குரு ராகவேந்திரா, காலை காற்று மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. பறவைகள் அற்புதமான இசையை எழுப்புகின்றன. உங்களுக்கு ஒரு நல்ல காலை வாழ்த்து. குரு ராகவேந்திரரே, உங்கள் பூஜை பாத்திரங்கள் முறையாக கழுவப்பட்டு இந்த தூய பாத்திரங்களை உங்கள் தாமரை கைகளில் வைத்து மூல ராமருக்கு பூஜை செய்வது உங்கள் முறை. உங்களுக்கு காலை வணக்கம்.
முற்பிறவியில் நீங்கள் வியாசராஜராக அவதரித்த போது நாரத முனிவர் புரந்தரதாசராக அவதரித்ததோடு உங்கள் உண்மையான சீடரானார். குரு ராகவேந்திரரே, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து நோயாளிகள் மீதும் உங்கள் அருளைப் பொழியுங்கள். இந்த அதிகாலையில் உங்கள் தெய்வீக தரிசனத்தைப் பெற அனைவரும் காத்திருக்கிறார்கள். குரு ராகவேந்திரரே, நீங்கள் நல்ல குணங்களின் கடல். உங்கள் ஆசீர்வாதத்தால் மட்டுமே நாங்கள் சம்சாரக் கடலைக் கடக்க முடியும், வேத ஞானத்தைப் பெற முடியும். தயவுசெய்து விழித்தெழுந்து உலகை மலரச் செய்யுங்கள். குரு ராகவேந்திரரே, தெய்வீக தேவர்கள் கூட உன் மகிமையைப் புகழ்ந்து உன் அழகை பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் உங்களிடம் அதிகாலை பிரார்த்தனை செய்கிறோம். சூரியன் வானில் தோன்றத் தொடங்கியிருக்கிறது. கோயில் மணி ஒலிக்கிறது. புனித மாதவர்களும் உங்கள் உண்மையான பக்தர்களும் உங்கள் மீது விலைமதிப்பற்ற பாடல்களை பாடக் காத்திருக்கிறார்கள். இந்த காலை உங்களுக்கு மகிமையானதாக இருக்கட்டும். குரு ராகவேந்திரரே, அர்ச்சகர்களும் பிராமணர்களும் உமது பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உமது தெய்வீக பிரசன்னத்தை காணக் காத்திருக்கிறார்கள். விழித்தெழுந்து உங்கள் பக்தர்களை ஆசிர்வதியுங்கள். குரு ராகவேந்திரரே, நீங்கள் உங்கள் பல்வேறு அவதாரங்களால் உலகிற்கு உதவியுள்ளீர்கள். உங்களுக்கு காலை வணக்கம். ராகவேந்திரரே, கல்பவிருக்ஷரே, காமதேனுவே, உங்கள் காலடியில் சரணடைபவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறீர்கள். என் அன்பு குருவே, உங்களுக்கு இனிய காலை வணக்கம். குரு ராகவேந்திரரே, உங்களுக்கு காலை வாழ்த்துக்கள். நீங்கள் தெய்வீக குரு பிரகஸ்பதியைப் போன்றவர். இரக்கம், அன்பு போன்ற நல்ல குணங்களைப் பெற்றுள்ளீர்கள். நீங்கள் குருக்களின் குரு, மகான்களின் மகான். நாங்கள் அனைவரும் உங்கள் தாமரை பாதங்களில் அடைக்கலம் தேடுகிறோம். உங்களுக்கு காலை வணக்கம். குரு ராகவேந்திரரே, நீங்கள் உங்கள் பக்தர்களுக்கு முக்தி அளிக்கிறீர்கள். மறுபிறவி சங்கிலியிலிருந்து அவர்களை விடுவிக்கிறீர்கள். நாங்கள் உங்களிடம் அதிகாலை பிரார்த்தனை செய்கிறோம். உனது அடியார்கள் உன் பாதத்தின் தூஷியால் தூய்மையடைந்து உமது நாமத்தை ஒரு முறையாவது உச்சரிப்பதன் மூலம் அவர்களின் பாவங்கள் யாவும் கழுவப்படும். குருவே, சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய நவக்கிரகங்களும் உங்கள் சக்திகளைப் பற்றியும் உங்கள் நல்ல குணங்களைப் பற்றியும் வியந்து உங்கள் உண்மையான பக்தர்கள் அனைவருக்கும் வரங்களை வழங்கத் தயாராக உள்ளனர். குரு ராகவேந்திரரே, உங்கள் பிரகலாத் அவதாரத்தின் போது மகாவிஷ்ணுவின் தெய்வீக வாகனமான கருடன் மற்றும் அவரது தெய்வீக படுக்கையான ஆதிசேஷனைப் போல மனதார வழிபட்டிருக்கிறீர்கள். மாபெரும் குருவே, உன்னை வணங்குவதன் மூலம் இந்திரன், குபேரன் போன்ற தேவர்களின் அருளையும் மற்ற அனைத்து புண்ணிய ரிஷிகளின் அருளையும் பெறுவோம். தெய்வீக குருவே, உமக்கு மகிமை. mantralayam த்தில் உங்கள் இருப்பிடத்திற்கு நாங்கள் அனைவரும் ஆவலுடன் காத்திருக்கிறோம். குரு ராகவேந்திரரே, வேண்டுதல்களை நிறைவேற்றுபவராகவும் வேண்டுதல்கள் அனைத்தையும் பக்தர்களுக்கு அளிப்பவராகவும் விளங்குகிறீர்கள். இந்த விடியற்காலை உனக்கு மகிமையைத் தரட்டும். ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திராய நம.